நம்ம saregamapa சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Hero Heroine Round நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு பாடகர் ஸ்ரீனிவாஸ், சைந்தவி மற்றும் அபிராமி அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த வாரம் நடக்கிற இந்த வித்தியாசமான ரவுண்டுக்கு நம்ம saregamapa போட்டியாளர்கள் எல்லாருமே மாசான Hero Heroine பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா அவங்க கெட்டப்லேயே வந்து வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. நம்ம saregamapa சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இதுல இது வரைக்கும் நடந்த சீசன்கள்லயே இந்த சீசன் தான் மக்களை பெரிய லெவல்ல ரீச் ஆயிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நம்ம saregamapல சாதாரண பாமர மக்கள்ல இருந்து வந்த ஏழை திறமையான பாடகர்கள் எல்லாருமே இசை தெரிந்த பாடல்களோட போட்டி போட்டு இப்போ வரைக்கும் தாக்கு பிடிச்சி செம்மையா பாடிட்டு வராங்க. அப்படி இருக்க நம்ம saregamapவை பொறுத்த வரைக்கும் இது இப்ப கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை அடைஞ்சிருக்கு. இப்ப இதற்கு 12 திறமையான போட்டியாளர்களும் எப்படியாவது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச முயற்சிகளை போட்டு செம்மையா பாடி அசத்திட்டு வராங்க. அந்த வகையில போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் யுவன் சங்கர் ராஜா, Jayam Ravi, வெங்கட் பிரபு போன்றவர்கள் ஸ்பெஷல் கெஸ்டா வந்து கலந்துகிட்ட ரோட் டு Finale Roundல எல்லா போட்டியாளர்களுமே என்னதான் அற்புதமா பாடி அசத்தியிருந்தாலும் ஃபைனலிஸ்ட் ஆகிற அளவுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அமையல. இதன் காரணமா மகிழன் பரிதி, ஜெயபார்கவி மற்றும் ஸ்வேதா மட்டுமே போன வாரம் கோல்டன் ஷவர் வாங்கி நெக்ஸ்ட் லெவலுக்கு ப்ராசஸ் ஆயிருந்தாங்க. அது போல இந்த வாரம் நடக்கிற Hero Heroine ரவுண்ட்லயும் நல்லா பாடி அசத்துறவங்க எல்லாரும் அடுத்த லெவலுக்கு ப்ராசஸ் ஆகி அதுல இருந்து ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம saregamapa சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ரொம்ப திறமையான ஆட்டோ டிரைவர் veerapandi அவர்கள் இந்த வாரம் நடந்த Hero Heroine ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவோட இசையில வந்த ஒரு செம்ம மாசான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்டி இதற்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டிருக்கு. அவர் இந்த saregamapa சீனியர் சீசன் 4 பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம saregamapவை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே திறமையான பாடகராக இருக்க veerapandi அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும் அவர் இதுல ஃபைனலிஸ்ட் ஆவாரா ஆக மாட்டாருன்றதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம saregamapல இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.